நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கிரகம் அஸ்தங்கமாது. அதாவது சூரியன்ட்ட நெருங்கக்கூடிய எந்த கிரகமானாலும் செயலை இழந்துவிடும். ஏன்னா சூரியன் வந்து மிகப்பெரிய தாங்க முடியாத ஒரு யாக வேள்வி, அது ஒரு நெருப்பு பிம்பம். அப்போ நெருப்பு பிழம்பு அப்படி வச்சுப்போம். ஒரு யாகத்தில் ஒரு பெரிய யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் என்னெல்லாம் பொருள் போடுறோமோ போட்டதெல்லாம் பவுடர் ஆகிடும், பஸ்மம் ஆகிடும், எரிஞ்சிடும், ஒன்றுமே திரும்ப நமக்கு கிடைக்காது. அது அருளாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டு கிரகங்கள் சூரியனோடு நெருங்கி செல்கின்றன. செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம். அப்போ அந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் அஸ்தங்கத்தில் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே இந்த ராசி பலன் சொல்லும்போது இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கும் ஒரு பலன் சொல்வது உண்டு. அப்போ அந்த டெலிவரி வச்சுருக்கக்கூடியவங்க மேபி நீங்கள் நாள் பார்த்து ஆப்ரேஷன் நாள் பார்த்து பண்ணுறது சிறப்பு. அது வேணும்னா ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணுங்கள். நாள் குறிக்கணும். முடிஞ்ச வரையிலும் டிசம்பர் இருபது தேதிக்கு மேலே நாம் வந்து அந்த டெ டெலிவரி டைம் ஆப்ரேஷன்ஸோ இல்லை வந்து டெலிவரியோ வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நாள் தள்ளி போடுங்க. டிசம்பர் இருபது தேதிக்கு பிறகு ஏன்னா இந்த செவ்வாய் அஸ்தங்கம் ஆகாது. அதுவும் ஆண் குழந்தையாக இருந்ததுனாக்கா செவ்வாய் அஸ்தங்கம் வந்து வீரியம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இரண்டு கிரகங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அஸ்தங்கம் அடைகின்றன. ஒன்று சுக்கிரன், ஒன்று செவ்வாய். அஸ்தங்கம்னா ஜீரோ செயல்பாடு, அதால் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாகவும் இரண்டாவது கிரகமாகவும் இருக்கக்கூடிய அதே போல் ஏழு எட்டு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு என்ற கிரகங்கள் அந்த பாவத்துடைய காரகங்கள் இங்கே செயல் செயலிழக்கின்றன. சூரியனோடு அஸ்தங்கம், ஆனால் குரு பகவான் சிறப்பாக இருக்கிறார். இவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பணவரவு தனவரவு செயல்பாடுகள், குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்குவது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பூஜை போடுறது, அல்லது ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். நிறைய வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்காக ஏதேனும் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, நாற்பத்தி ரெண்டு லட்சம், ஐம்பது லட்சம், எண்பது லட்சம் போயிட்டு ஏதேனும் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டீங்க, அதெல்லாம் அங்கே வந்து தடைபடாமல் இருக்கும். என்னால் சமாளிக்கவே முடியல சாமி, இந்த கடனை என்னால் கட்டவே முடியல சாமி, இந்த வீடை விற்றுலான் இருக்கேன், நான் வீடை விற்க மாட்டேங்குது, அந்த இடத்த விற்றே நான் கொடுத்துடலான் இருக்கேன், இடம் வந்து விலை போக மாட்டேங்குது, நம்ம வாங்கினதை விட கம்மியாக கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஓடியோ அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக, மெயினாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது வீடு சம்மந்தப்பட்டது, நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள், ஏதாவது சொத்துல ஏமாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அன்பர்களை. இந்த டிசம்பர் மாதம் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய கால நேரம். அப்போ இந்த செவ்வாய் அஸ்தங்கம்னா என்னங்க அர்த்தம்? நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வீடு வாசல் சம்மந்தப்பட்டது, சுக்கிரன் கடன் சுமைகள் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சினிமா துறையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சினிமா துறை, அப்புறம் வந்து ஆர்கிடெக்கு, டெக்கரேஷன்ஸு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு, ஆமாம், அந்த மண்டப டெக்கரேஷன்ஸ் தான் செய்கிறாங்களே அந்த மாதிரியான டெக்கரேஷன்ஸு, எலிவேஷன்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டு, பிளாஸ்டிக் டோர்ஸ், அது மாதிரிலாம் பண்ணால் பிளாஸ்டிக் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். அலங்காரங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, சி இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்போ இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமேயானால், டூர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் சரியாக போகுது. ஸோ நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கிறவானா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் கன்னி ராசியை பொறுத்தவரையில் இந்த டிசம்பர் மாதம் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதமாவது அவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து ஒன்று குரு தசை நடக்கும், இல்லை புதன் தசை நடக்கும், இல்லைனா ஒரு கேது தசை நடக்கும். இவங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய தொழிலில் வந்து தடைகள், குடும்ப தடைகள், காரிய தடைகள், திருமணம் ஆகாமல் இருக்கிறது, லேட் மேரேஜஸ்ஸு, குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, அதே போல் குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, அதில் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வர்றது, அதில் வீண் பிழை அவமானங்கள், தலைகுனிவு, அதெல்லாம் வரக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், தவறான வார்த்தைகள், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கன்னி ராசிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை டெய்லி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்களால அது சமாளிக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னாக்கா, கால நேரம்தான். கண்டகச்சனி, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனி பார்க்குறாரு, அவரு அந்த அவ பெயரையும் எதிரிகளையும் உருவாக்குகிறார். கால நேரம் இருண்டுள்ளது. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாது. இவங்களால ஆன முயற்சிகள் எல்லாத்தையும் செஞ்சு பார்த்துருவாங்க.
அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா மெயினாக விளையாட்டுத்துறை, சினிமா துறை. ஏன்னா கலைத்துறைக்கு கன்னி ராசி உகந்தது. நிறைய மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களை பார்த்தோன்னா ஒரு தொழில் செய்ய மாட்டாங்க. மல்டிபிள் டேலண்ட்டை மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ண குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இதெல்லாம் கன்னி ராசியில் தான் இருக்குது. ஒரு ஷோரூம் வைப்பாங்க, அப்புறம் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க. கண்ணா ஒரு மூணு தொழில் நாலு தொழில் ஒரே நேரத்தில் செய்வாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கடினமாக உழைச்சி கூட அவங்களுக்கு வெற்றி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் கடன் தான் மிச்சம். அப்போ எங்கே தப்பு நடக்குது, ஏன் இவங்களுக்கு அதிர்ஷ்டம் வரலை, இதெல்லாம் எடுத்து சொல்லக்கூடியது தான் உங்கள் தலையெழுத்து, உங்கள் கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம். அப்போ நிச்சயமாக ஒரு முறை கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு என்ன மாதிரியான ட்ரபுள்ஸ் இருக்குது, அதை எப்படி கிளியர் பண்ணணும், அதுக்கு என்ன சேஞ்சஸ்க்கு என்ன செய்யணும், ஜென்ம ஜென்மாந்திரத்தில் என்ன மாதிரியான கர்ம, என்ன மாதிரியான பாவதோஷங்கள் உள்ளது, ஏன் என்ன பாவம் செஞ்சோம், கடினமான உழைப்பிருந்தும் ஏன் நல்ல பேர் கிடைக்கல, ஏன் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது, அது என்ன பாவங்கள் அப்படிங்கிறத அறிந்து அதற்குரிய வழிபாடுகளை செய்வீர்களே. ஆனால் இது எப்படி சாமி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம், உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். அப்போது அடுத்து அடுத்து நிறைய முயற்சிகள், அதாவது கன்னிராசி அன்பர்களைப் போல உழைக்கக்கூடியவங்க, வேர்வை சிந்தக்கூடியவங்க, பொறுப்பானவர்கள். ஒரு குடும்பத்தில் ஒரு அஸ்தமோ ஒரு உத்தரமோ இருந்துருத்துனா ரொம்ப பொறுப்பானவர்கள், அந்த மொத்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தோளில் சுமக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். உண்மைதான். அதில் சித்திரை மட்டும்தான் எனக்கு என்னன்னு இருக்கும், கொஞ்சம் சுயநலமாக இருக்கும். அதுலேயும் ஒரு சில சித்திரை கன்னி அன்பர்கள் பொறுப்பானவர்களாக இருப்பாங்க. அப்போ கன்னி ராசி அன்பர்கள் குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமானவங்க, ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பாங்க ஃபேமிலிக்கு. ஒரு கன்னி ராசி அன்பர்களை நம்பி நீங்கள் வேலைக்கு வைக்கலாம். அப்போ அந்த அளவுக்கு ஒரு நேர்மையாக கடின உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, நீண்ட நாள் போராட்டங்கள், உங்களுடைய லாங் டைம் ஃபைட், நீண்ட நாள் போராட்டங்கள் வெற்றி பெறும்.
அது எது சம்பந்தமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், லேட் மேரேஜஸாக இருக்கலாம். நாற்பது வயசு ஆயிடுத்து சாமி, பொம்பளை பசங்க நாற்பது வயசு ஆயிடுத்து, இன்னும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, செகண்ட் மேரேஜஸ்க்காக பார்க்குறோம். அன்றைக்கெல்லாம் டி நகர்லேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, செகண்ட் மேரேஜஸ்க்காக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வாராகிட்ட வந்தாங்க, அவங்க ஜாதகம் பார்த்தோம், அவங்க சின்ன சின்ன பரிகாரங்கள் சொன்னோம், நம்பிக்கையாக செய்தாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல வரன் ஏற்படுத்தி இன்றைக்கி அவங்க வேலைக்கு போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. வேலைக்கே போக வேணாம், நான் அவனை உட்கார வச்சு சோறு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி வாராகி ஒரு நல்ல மாப்பிள்ளையை அவங்களுக்கு பார்த்து கொடுத்தாங்க. நல்ல வரன், நீ குடும்பத்தை கவனிச்சுனா போருமா, நீ வேறு எதுவுமே கவனிக்க வேணாமா அப்படின்னு சொல்லி அந்த மற்றவங்களாக இருந்தால் என்ன செய்வாங்க, நான் மெட்ராஸ் விட்டு போக மாட்டேன் அப்படின்வாங்க. நாம் சொன்ன குருசா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் கேட்குறேன் சாமி அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிட்டு அற்புதமான வாழ்க்கையை இப்போ அதுக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். அப்போ அதை போல் முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள், செகண்ட் மேரேஜஸ்ஸு, எதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் டிலேவாக இருக்கோ அந்த கால தாமதங்கள் நீங்கும். ரொம்ப நாளாக இது நடக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் எதை சொல்கிறீங்களோ கால தாமதங்கள் நீங்கி இந்த டிசம்பர் மாதம் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும். கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே.